காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
கிளம்பிட்டியாடி? ம் ஆமாம்மா, பக்கத்தில் தான் கொடுத்துட்டு வந்துடுவேன். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறீங்களாக்கா? இல்லைம்மா, இப்போ தான் நானும் வந்தேன். ம் சரிங்கக்கா, மறக்காமல் ஃபீட்பேக் கொடுத்துருங்க. ம் சரிம்மா. சரிங்கக்கா, அப்போ நான் கிளம்புறேன். ம் சரிம்மா.
கையில்கிட்ட போய் பேசலாமா? சரி பேசுவோம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். இவங்க எங்க இங்க கையில் கட்டப்பையெல்லாம் வச்சிருக்காங்க? ஒருவேளை கடைக்கு வந்திருப்பாங்களோ? சரி இப்போ போய் பேசினா பிரச்சனை ஆயிடும், நம்ம ரெண்டாவது பார்த்துக்கலாம்.
கேக் கொடுக்க வந்தியாம்மா? ம் ஆமாம் ஆண்டி. வீட்டுக்கா போகிறீங்க ஆண்டி? ம் ஆமாம்மா. சரி வாங்க, நானும் வீட்டுக்கு தான் போகிறேன், என் வண்டியிலே போயிடலாம் ஆண்டி.
ஆமாம், இவர் பெரிய தர்ம பிரபு.
இருக்கட்டும்மா, உனக்கு எதுக்கு சிரமம்? இதில் என்ன ஆண்டி சிரமம்? நானும் வீட்டுக்கு தானே போகிறேன், வாங்க ஒன்றாவே போயிடலாம். சரிம்மா.
ச்சே, கிடைச்ச ஒரு வாய்ப்பும் போயிடுச்சே. இதை மட்டும் பாப்பாட்ட சொன்னோம் கழுவி கழுவி ஊத்துவா.
அம்மா கொடுத்துட்டு வந்துட்டியாம்மா? ஆ வந்துட்டேம்மா. வர்ற வழியில் பத்மாவோட மாமியார் நின்னாங்க, ஏதோ கடைக்கு போயிருப்பாங்க போல, அதான் நானும் அவங்களும் சேர்ந்து வந்தோம். அபி எப்பம்மா வந்தா? இப்போதாம்மா வந்தா. சரி நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் வேலையை பார்க்க போகிறேன். ம் சரிம்மா. அப்புறம் டி, கேக் ஆர்டர் அன்னைக்கு மாதிரி ரொம்ப பக்கத்துலையா? உனக்கு பிடிச்ச மாதிரி ஆர்டர் வந்திருக்கு போலயே. ஏய் நீ வேற சும்மா இருடி, அம்மா கது கேட்ட போது இது வேற ஆள்டி. இன்னைக்கு மார்னிங் பத்மா வந்தா அபி. என்ன மேடம் ஆஃப்டர் மேரேஜ் அவளை கண்டுக்கல போல? இல்லடி, புது பொண்ணு, அதான் கொஞ்சம் என்ஜாய் பண்ணட்டும், நம்ம போய் ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும்னு விட்டுட்டேன். ஓ சரிடி, அப்பப்ப போய் பார்த்துக்கோ, ஃப்ரீயா இருந்தா இங்க கூட்டிட்டு வா. ம் சரிடி. என்ன இப்பவே நாத்தனா மேல பாசம் பொங்குது? என்னடி நீ வந்ததுல இருந்து ராங்காவே பேசிக்கிட்டு இருக்க? உங்க ப்ரோ ஸ்டேட்டஸ்லாம் பலமா இருக்குடி. என்னடி வச்சிருக்கான்? நீயே கேளு.
அன்பென்ற ஒற்றை சொல்லை போலொன்று வேறு இல்லை, நீ காட்டும் பாசத்துக்கு தெய்வங்கள் ஈடு இல்லை. என் நெஞ்சம் உன்னை மட்டும் கடிகாரம் உள்ளாய் சுற்றும், நொடி நேரம் நீ பிரிந்தால் அம்மாடி உயிரே போகும். நீ சொன்னால் எதையும் செய்வேன், தலையாட்டும் பொம்மையாவேன்.
பாசம் ரொம்ப தான் பொங்குது, நீ சொன்னா எதையும் செய்வானாமே. கிழிச்சான், டிவி ரிமோட் கேட்டாலே தர மாட்டான். ஏ அது செல்ல சண்டையா இருக்கும்டி, எல்லார் வீட்லயும் நடக்கிற மாதிரி. இல்லாட்டி எப்படிடி இப்படி பாசமா ஸ்டேட்டஸ் போடுவாங்க? அட நீ வேற கயல், அவன் எந்த பிள்ளையவோ உசார் பண்றதுக்கு இந்த ஸ்டேட்டஸ் வச்சிருக்கான். என்னடி சொல்ற? நல்லா அவன் ஸ்டேட்டஸ திரும்ப பாரு, எங்கேயாவது உடன் பிறப்பேன்னு வருதான்னு பாரு.
அன்பென்ற ஒற்றை சொல்லை போலொன்று வேறு இல்லை, நெஞ்சம் உன்னை மட்டும் கடிகாரம் உள்ளாய் சுற்றும், தலையாட்டும் பொம்மையாவே.
ஆமா வரலதான், இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு. ஏட்டி அவனை பத்தி உனக்கு தெரியாது, இந்த பைபிள்ல எவ்வளவுக்கோ ஸ்டேட்டஸ் வச்சிருக்கு. அதை எங்க அம்மா பார்த்துட்டு எனக்கு தான் வச்சிருக்கான்னு உன்ன மாதிரியே நினைச்சுக்கிடும். நான் இந்த சண்டை போடலாம், அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு வரும், அதுக்கு தான் வேலை.
ஆனாலும் நல்ல ஆளுதாண்டி உன் தம்பி. உனக்கு வச்சதா அவன் லவ் பண்ற பொண்ணுக்கு வச்சதான்னு கண்டுபிடிக்காத மாதிரி வச்சிருக்கான்ல. ஆமாடி, இந்த ஸ்டேட்டஸ் எனக்கு வச்சது இல்லைன்னு எனக்கும் என் தம்பிக்கும் அந்த லவ் பண்ற பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். ஹலோ அண்ணா, அண்ணிட்ட பேசுனியாண்ணா?
இல்லம்மா.
ஏன்டா உனக்கெல்லாம் வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தேன் பாரு, என்ன சொல்லணும், ஒன்னுத்துக்கும் லாக்கி இல்ல.
ஒரே தடங்களா வருதுமா, நான் என்ன பண்ணேன்? இப்போ கூட பேசலாம்னு தான் போனேன், ஒரு வயசான பாட்டி உள்ள வந்துருச்சு.
பாட்டி வந்தா வந்துட்டு போகுதுண்ணா, நீ போய் பேசியிருக்கலாம்ல.
இல்லம்மா, போய் பேசியிருந்தா கண்டிப்பா ரெண்டு பேருக்குமே பிரச்சனையா இருக்கும், ப்ளஸ் உனக்கும் பிரச்சனையா இருக்கும்.
எனக்கு பிரச்சனையா இருக்குமா? ஏன்?
ஏன்னா உங்க மாமியார்ட்ட தான் அவ பேசிக்கிட்டு இருந்தா.
டேய், என் மாமியார் உனக்கு பாட்டியாடா?
சும்மா சொன்னேம்மா.
சரி, நல்ல வேலை போய் பேசாதது. சரி, இன்னொரு டைம் பார்ப்போம். என்னங்க உங்க ஃபோன் தாங்களே, ஒரு ஃபோன் பேசிட்டு தரேன்.
இந்தாமா.
ஹலோ, சொல்லுங்க மேடம். ராஜாஜி நகர் போலீஸ் ஸ்டேஷனா? ம் ஆமாம் மேடம்.
எதுக்கு இவ போலீஸ் ஸ்டேஷன்லாம் கால் பண்றா? ஒருவேளை ஏதாவது திருடு போயிருக்குமோ?
சிக்னலில் உள்ள கேமரா ஒர்க் ஆகுதா மேடம்? ஒரு நிமிஷம் செக் பண்ணி சொல்கிறேன். ஆ ஒர்க் ஆகுது மேடம். ஆ அங்கே ஆப்போசிட்ல ஒரு பானிபூரி கடை இருக்கும், அது ஓப்பனில் இருக்கான்னு பார்த்து சொல்கிறீங்களா?
போனை குடுடி முதல்ல.
ஏங்க கோவமா இருக்கீங்க? நான் கேட்டதுல எதுவும் தப்பு இருக்கா?
அங்கிட்டு போயிருடி, இல்லாட்டி வர்ற கோபத்துக்கு அடிச்சாலும் அடிச்சு போட்டுருவேன்.
இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you friends.